அன்பு நெஞ்சங்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீண்டும் உங்களை எல்லோரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லோருக்கும் வெற்றிகரமான வருடமாக அமையட்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அதையும் தாண்டி கஷ்டங்கள் வந்த போதிலும் இறைவனடி சரணடைய மறந்து விடாதீர்கள். காரணம், எந்த ஒரு கஷ்டத்தில் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு இருந்தாலும் இறைவனின் திருவடி என்ற ஒரு வழி உண்டு. அதை நாம் மனதார பற்றி கொண்டால் நிச்சயமாக ஏதேனும் ஒரு வழி அல்லது ஒரு கதவு திறக்கும், கண்டிப்பாக திறக்கும் என்பது எனது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு இன்று மந்திரமும் அதன் பலன்களுங்கிற காணொளிக்குள்ள போகலாம். இந்த மந்திரமும் அதன் பலன்களுங்கிற தொகுப்புடைய மற்ற காணொளிகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போட்டு வச்சிருக்கேன். தயவு செய்து அதை போய் பாருங்க. மேலும் மந்திரங்களும் ஸ்தோத்திரங்களும்ங்கிற பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அதுலேயும் நீங்கள் போய் மற்ற மந்திரங்கள் ஸ்தோத்திரங்களை பார்க்கலாம். சரி வாங்க, இந்த காணொளியில் நாம் காணப்போகும் மந்திரம்
Ramakrishna Govinda Narayana.
ஏற்கனவே முந்தைய காணொளியில் நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமருடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் மற்றும் ஆஞ்சநேயருடைய வெற்றி தரும் மந்திரம் ஒன்று அந்த காணொளியில் நான் பதிவிட்டுள்ளேன். இப்போ ஸ்ரீராமருடைய பாவங்கள் விலக்கும் மந்திரமும் மேலும் ராம ராம என்கிற இந்த மந்திரம், அதாவது அது அவருடைய நாமமாகும். ராமர் என்கிற இந்த நாமத்தை எப்படி நாம் மந்திரமாக பயன்படுத்தலாம், இந்த நாமத்தை நாம் எப்படியெல்லாம் சொன்னால் என்னென்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பதனை இப்பொழுது பார்க்கலாம். ராம், இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாம மந்திரமாகும். ராமநாமம் ஒரு வேதமே என்பது எல்லோரும் அறிந்ததாகும். இந்த ராம் என்கிற இந்த நாமத்தை ராம் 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 என்று உச்சரித்து கொண்டே இருந்தால் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் நாம் விடுபடலாம் என்பது சத்தியமான வாக்கு. நீங்க ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா இந்த ராம் ராம் ராம்ங்கிற நாமத்தையே அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார்.
அதனால இந்த ராம்ங்கிற நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் ராமர் வரும் முன் ஆஞ்சநேயர் வந்து அங்கு நிற்பாராம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமானது இந்த ராம் என்கிற நாமமாகும். அதை நீங்க சொல்லும் போது இப்ப இது தியானமாகவும் நீங்க சொல்லலாம். நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி தியானம் பண்ற மாதிரி தினமும் இது ரொம்ப சுலபம். ராம் ரொம்ப நேரம் எடுக்காது. அது நீங்க நூத்தி எட்டு வாட்டி கூட சொல்லி உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். இங்கு நான் சொல்வது போல ராம் என்பது மிக மிக சக்தி வாய்ந்த துன்பங்களை நீக்கும் ஒரு நாம மந்திரம் ஆகும். ராம ராமாய நமஹ, ராம ராமாய நமஹ. இது ராமரின் மற்றொரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் அனைத்து விதமான ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடலாம். நோய்கள் விலகும். நமக்கு அடிக்கடி ஏதாவது உடல் உபாதைகள் வருதுன்னா ராம ராமாய நமஹ, ராம ராமாய நமஹ, ராம ராமாய நமஹ என்பதனை நீங்கள் உச்சரித்து கொண்டு உங்கள் நோய் விலக வேண்டும், உபாதைகள் விலக வேண்டும் என்று ஸ்ரீராமரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ மனதில் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரித்தால் கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து, உடல் உபாதையிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம். எப்போதெல்லாம் நமக்கு நெருக்கடியான சூழல் வருகிறதோ அப்போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது கண்டிப்பாக உங்களை விட்டு நீங்கிவிடும். அதாவது சில நேரங்கள்ல நமக்கு அப்படி ஒரு கஷ்டம் வரும், இந்த பிரச்சனைக்கு விடுவு காலமே இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த தருணத்துல எல்லாம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய் ராம் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பம் உங்களை விட்டு நிச்சயமாக விலகி தீரும். ஓம் ராமாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ராமாய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ராமாய ஹும் பட் ஸ்வாஹா.
இது நமக்கு எந்தவித சட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வரலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சட்ட விவகாரம், அதாவது சொத்தோ வீடு மனை அல்லது ஏதேனும் சட்ட ரீதியில் ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த வழக்கில் நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். முதலில் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் ஓம் ராமாய ஹும் பட் ஸ்வாஹா என்ற இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். ஓம் ராமச்சந்திராய நமஹ, ஓம் ராமச்சந்திராய நமஹ, ஓம் ராமச்சந்திராய நமஹ. இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து சொல்கிறாரோ அவருடைய வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் எப்போதுமே நிறைந்திருக்கும். சில நேரங்கள்ல நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே சண்டை சச்சரவுகள் அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட இல்லங்களில் இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் ஜபித்து வரலாம். ஓம் ராமச்சந்திராய நமஹ. ரொம்ப சுலபமான மந்திரம். அதாவது நம்ம ராமபிரானுடைய நாமத்தை கொண்டே விதவிதமாக இப்படி சொன்னால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதுதான் இந்த காணொளியில் நான் சொல்கிறேன். இப்பொழுது நான் சொன்ன ஓம் ராமச்சந்திராய நமக உங்கள் குடும்ப மகிழ்ச்சிக்கு, அமைதிக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். ஓம் ராமபத்ராய நமஹ, ஓம் ராமபத்ராய நமஹ, ஓம் ராமபத்ராய நமஹ. இந்த மந்திரமானது எந்த காரியத்தை நீங்கள் துவங்கினாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி துவங்கினால் அக்காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். அது எந்த காரியமாக இருந்தாலும், நன்மைக்காக செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த காரியம் ஓம் ராமபத்ராய நமக என்று சொல்லி ஆரம்பித்தால் நிச்சயம் வெற்றி பெறும். ஓம் ஜானகி வல்லபாய நமஹ, ஓம் ஜானகி வல்லபாய நமஹ, ஓம் ஜானகி வல்லபாய நமஹ. வாழ்வில் உள்ள அனைத்து விதமான தீய மற்றும் எதிர்மறை சக்திகளை நீங்கள் நீக்க விரும்பினால் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஓம் நமோ பகவதே ராம மந்திராய, ஓம் நமோ பகவதே ராம மந்திராய, ஓம் நமோ பகவதே ராம மந்திராய.
இந்த மந்திரமானது அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கக்கூடிய மந்திரமாக இது திகழ்கிறது. ஓம் தசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ஸ்ரீராமாய பிரச்சோதயாத். ஓம் தசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ஸ்ரீராமாய பிரச்சோதயாத். ஓம் தசரதாய வித்மஹே சீதாவல்லபாய தீமஹே தன்னோ ஸ்ரீராமாய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து பக்தியுடன் உச்சரிக்கிறாரோ ராமபிரான் அவருடைய நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார். ஓம் ராமாயே தனுஷ்பாணாய ஸ்வாஹா. ஓம் ராமாயே தனுஷ்பாணாய ஸ்வாஹா. ஓம் ராமாயே தனுஷ்பாணாய ஸ்வாஹா. இந்த மந்திரமானது சில நேரங்கள்ல வந்து நமக்கு கஷ்டங்கள் வரும்போது நாம் யார் என்பதை நாமே அறியாமல் தொலைந்து போயிருப்போம். அதாவது எதுவுமே செய்ய முடியாத ஒரு தருணத்துல கஷ்டம் வந்துருச்சு, என்னால எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற தருணத்துல, அதே வேளையில் நம்மை சுற்றி நிறைய எதிரிகள் சூழ்ந்திருப்பது போல் உணரும் சமயங்களில் இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். நம்மை சுற்றி எத்தனை பிரச்சனைகளில் நாம் சிக்கி இருந்தாலும் அந்த சிக்கல்களிலிருந்து விடுபட நமக்கு துணையாக இருக்கும் ஒரு மந்திரம் அதுவே ஓம் ராமாய தனுஷ்பாணாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தில் ஸ்வாஹா என்று வருவதால் ஏற்கனவே என்னுடைய பழைய காணொளிகள்ல நான் சொல்லியிருக்கேன், ஸ்வாஹா இந்த மாதிரி மந்திரங்கள் வரும்போது ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றி வைத்து ஸ்வாஹா என்று வர மந்திரங்களை அந்த அக்னி முன் சொல்வது இன்னும் சால சிறந்ததாகும். இதுவரை ராமருடைய நாமத்தை எந்த விதத்தில் மந்திரங்களாக பயன்படுத்தலாம் என்று சில குறிப்பிடப்பட்டுள்ள சக்தி வாய்ந்த மந்திரங்களை பார்த்தோம். ராமநாமம் என்பது சாதாரணமான நாமம் கிடையாது. அதனால இப்ப நான் இந்த காணொளியில சொல்றது உங்களுக்கு வேணா சாதாரணமா தோணலாம். ஆனா அதை எழுதி எடுத்து பயன்படுத்தி நீங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் வரும். எந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க சொல்லும் போது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து விடாமல் சொல்ல வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சொல்லிட்டு எனக்கு வேலை செய்யலையே அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி அது வந்து நமக்கு உடனே வேலை செய்யணும்னா நமக்குள்ளேயே அந்த சித்திகள் வேலை செய்யணும். அந்த சித்திகள் நம் பெற்று இருந்தால் மட்டுமே, அதாவது கடவுளுடைய ஆசீர்வாதம், அதாவது உங்களுடைய தியானத்தின் வழியோ அல்லது வழிபாட்டின் வழியோ பல வருஷமா நீங்க செய்கிற தியான பிராப்தங்கள் அல்லது வழிபாட்டின் பிராப்தங்கள் இருந்தால் மட்டுமே சிலருக்கு, மிக மிக சிலருக்கு மந்திரங்களை உடனே சொன்னால் சித்தியாகும், காரியங்கள் நடக்கும். இல்லையெனில் ஒரு மந்திரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அதை குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரே நேரத்தில் எந்த இடத்துல அமர்ந்து சொல்றீங்களோ, உங்க பூஜை அறையா இருக்கலாம், இல்லை உங்களுடைய சொந்த அறையில ஏதாவது ஒரு மூலையில விளக்கேற்றி வச்சு சொல்ல போறீங்களா, அல்லது திறந்த வெளியில் சொல்ல போறீங்களா, அது உங்க இஷ்டம். ஆனால் ஒரே நேரம் ஒரே இடம் என்று நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லி வந்தால் அந்த மந்திரத்துக்கு நாற்பத்தி எட்டு நாளை நீங்க முடிக்கிறதுக்குள்ள கூட உங்களுடைய சக்தியையும் பக்தியையும் பொறுத்து பலன் கிடைக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் கழித்தும் கிடைக்கலாம். ஆனால் நாற்பத்தெட்டு நாள் என்பது ஒரு மண்டலம் என்பார்கள். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயுமே எல்லா திதிகளும் எல்லா நட்சத்திரங்களும் அடங்கி உள்ளது. அதனால்தான் எந்த மந்திரங்களையும் எந்த காரியத்தையும் நம்ம நாற்பத்தி எட்டு நாள் செய்தோன்னா அது பழக்கமாகிவிடும் என்கிறார்கள். சரி, இப்பொழுது ராமருடைய மிக மிக உயர்ந்த பாவங்கள் விலக்கும் ஒரு மந்திரமானது இது பலரும் அறிந்தது. ஆனா நம்ம பயன்படுத்துறோமா தெரியல. நம்ம எல்லாருமே வந்து நம்ம பாவத்தை நீக்கிறதுக்கு ஒரு நாள் மந்திரம் சொல்லிட்டு நிறுத்திடுவோம். அது சிவசிவாங்கிற மந்திரமாக இருக்கட்டும், ராமா ராமா என்ற மந்திரமாக கூட இருக்கட்டும். ஏதாயினும் நான் என்ன பெருசா பாவம் பண்ணியிருக்க போறேன், கொஞ்சம் பாவம் தான் பண்ணியிருக்கேன், சரி இதை ரெண்டு நாள் சொன்னா போதும், மூணு நாள் சொன்னா போதும். இல்லைங்க, அப்படி கிடையாது. தினைக்கும் சொல்லுங்க, நீங்க வாழ்ற காலம் முழுதும் சொல்லுங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய பிறவிகளை கடந்து வந்துட்டோம். அந்த பிறவிகள்ல என்னென்ன செஞ்சோமோ தெரியல. இந்த பிறவியில நம்ம செஞ்சது கூட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அறிந்திருக்கலாம், தவறென்று அறியாமலும் இருந்திருக்கலாம். நேரம் வரும்போது அறியலாம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம என்னமோ செய்திருக்கோம், அதனாலதான் இதை அனுபவிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து பாவம் தீர்க்கும் மந்திரங்கள், அது சிவ மந்திரம் ஆகட்டும் அல்லது ராமர் மந்திரம் ஆகட்டும், அதை சொல்லி பழகுங்கள். தினைக்கும் நீங்க வந்து பூஜை செய்யும் போது ஒரு ஐந்து நிமிடம் இந்த பாவம் விலக்கும் மந்திரங்களை நீங்க சொல்றது ரொம்ப நல்லது. நான் வந்து என்னுடைய ஒரு காணொளி போட்டிருப்பேன், ஆஹ் சிவபெருமானுடைய பாவம் விலக்கும் மந்திரம் ஒன்று ஒரு காணொளி, அந்த லிங்கையும் இதில் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க. ராமர் மந்திரத்தை சொல்ல எண்ணாதவங்க சிவ மந்திரத்தை சொல்லலாம். சிவ மந்திரத்தை சொல்ல எண்ணாதவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய ராமர் மந்திரத்தை பயன்படுத்திக்கலாம்.
பாவம் விலக்கும் ராமர் மந்திரமானது. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இதுதாங்க அந்த பாவம் விளக்கும் ராமர் மந்திரமாகும். இந்த மந்திரத்தை தினைக்கும் நீங்க ஒரு பதினோரு வாட்டி சொல்லுங்க, இல்லை இருபத்தோரு வாட்டி சொல்லுங்க. முடியலையா மூணு வாட்டியாவது தினைக்கும் சொல்லி பழகுங்க. இந்த மந்திரமானது நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களை விலக்கக்கூடிய சக்தி உள்ளது. அதை விட நீங்கள் உங்கள் பாவங்களை உணர்ந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பை வாங்கி தரக்கூடிய மந்திரமாகும். இதுவரையில் இந்த காணொளியில் ஸ்ரீராமருடைய நாமத்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி மந்திரங்களை பாராயணம் செய்தால் என்னென்ன பிரச்சனைகளுக்கு அந்த நாமம் துணையாக இருக்கும் என்பதை பார்த்தோம். மேலும் பாவம் விலக்கும் மந்திரத்தையும் பார்த்தோம். இந்த புத்தாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த மந்திரங்களை பயன்படுத்தி எல்லோரும் உங்கள் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதை விட உங்களை நீங்களே உணர்ந்து கொண்டு நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வாழ்வில் நடைபோட வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்து ஒரு காணொளியில் வேறொரு மந்திரமும் அதன் பலன்களையும் பார்க்கலாம். வணக்கம்.
Ramakrishna Govinda Narayana. Ramakrishna Govinda Narayana. Narayana Hari Narayana.